இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் அன்பையும் ஆசீரையும் உரித்தாக்குகின்றேன். இன்றிலிருந்து ஆரோக்கிய அன்னையின் நவநாளானது தொடங்குகிறது. 9 நாள் நம் தேவத்தாய்க்கு நவநாள் எடுத்து செப்டம்பர் 8ஆம் தேதி திருவிழா நாளன்று அன்னையிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்க அவள் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாள். கிருபை செய்வாய் ஆரோக்கிய தாயே, உம்மை நினைத்து எங்கள் நவநாட்களை சமர்ப்பிக்கின்றோம். அவனியெல்லாம் காத்திடும் ஆரோக்கிய தாயே, அன்னையே, வேளாங்கண்ணி தாயே, எங்களை பாதுகாத்து நடத்திடுவாய். வேளாங்கண்ணி மாதாவிடம் மன்றாடுவோம், வேண்டிய வரமெல்லாம் தந்திடுவார். 6ஆம் நாள் ஜெபம். இறை மக்களால் போற்றப்படும் அமல ஆரோக்கிய அன்னையே, உமது நிகரற்ற புகழினை எடுத்துரைக்க எவரால் இயலும்? மனுவான இறைவன் உம் வழியாக வன்றோ இவ்வுலகிற்கு மீட்பளித்தார். நீர் என்றும் கன்னிமைக்கு பழுதின்றி கடவுளின் தாயாக விளங்குகிறீர். உம்மை வாழ்த்துகின்றோம். ஓ விண்ணகத்தில் வீற்றிருக்கும் எங்கள் இன்பமே, இறை ஒளியை அள்ளி வழங்கிடும் குளிர் நிலவே, உண்மை வழிகாட்டும் விண்மீனே, உம் கரங்களில் தவழும் அன்பு குழந்தையை ஆராதித்து உம்மை வணங்குகிறோம். இயேசுவே எங்களின் அரசர், நீரே எங்கள் அரசியாக இருக்கிறீர். அவர் எங்களின் ஆண்டவர், நீர் எங்களின் அன்னை. விண்ணக தந்தைக்கும் மனிதருக்கும் இடையே நடுவராக இருக்கிறார் கிறிஸ்து. உமது திருமகனுக்கும் எங்களுக்கும் இடையே நீர் நடுவராக இருக்கிறீர். இயேசு விண்ணக வழியாக இருக்கிறார், நீர் அதன் வாயிலாக இருக்கிறீர். ஓ பேறுபெற்ற இஸ்ரேல் குலமகளே, அருளின் இருப்பிடமே, படைத்த இறைவனை எங்களின் மீட்பராக ஈன்றெடுத்தீர். உலகமே கொள்ள முடியாத அவரை நீர் உமது திருவயிற்றில் தாங்கினீர். உயிர்களுக்கு உணவூட்டுகின்றவரை நீர் பாலூட்டி வளர்த்தீர். இதனாலன்றோ எல்லா தலைமுறையினரும் உம்மை பேருடையாள் என்று வாழ்த்துகின்றன. உம் திருமகனிடம் எமக்காக பரிந்து பேசும். அவரை அன்பு செய்து சேவித்து வாழ வரமருளும். அவரோடும் உம்மோடும் விண்ணகத்தில் முடிவில்லா இன்பமடைய எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.